Hi everybody, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறேன். இது வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த ரைஸ் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீடியோஸ்லாம் பார்த்துட்ருக்கீங்க, அதுக்காக ரொம்ப நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு சூப்பரான சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி செய்கிறேன்னு. இப்போது சிக்கன் மேக்னேட் பண்ணுறதுக்கு 400 கிராம்ஸ் சிக்கன் வாஷ் பண்ணி சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் இஞ்சி, 1 டீஸ்பூன் பூண்டு, 1.5 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1.5 டீஸ்பூன் மைதா, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் ஜீரகப்பொடி, அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 3 டீஸ்பூன் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு. இப்போ பாருங்கள், இந்த சிக்கனை மேக்னேட் பண்ணுறேன். இது ரெடி பண்ணி ஒரு 15 மினிட்ஸ் ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அதை ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இப்போ பாருங்கள், ஒரு 15 மினிட்ஸ் இது அப்படியே ஊறணும். ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மேக்னேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இப்போ ஃப்ரை பண்ண போகிறோம். பாருங்க, சிக்கன் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். பாருங்க, சிக்கன் இது மாதிரி தான் ஃப்ரை ஆயிருக்கணும். ரொம்பவும் வந்து நம்ம ட்ரையாக வறுக்கக்கூடாது, இது மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப ட்ரையாக இருந்தால் சக்கை மாதிரி ஆயிரும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இது இந்த நேரத்தில் நம்ம எடுத்து தனியாக வச்சிடணும். சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்க்கு தேவையான பொருட்கள் வந்து ஃபஸ்ட்டு 2 எக் எடுத்து பெப்பரும் சால்ட் போட்டு அடித்து வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் குடமிளகா ரெட் கலர் உள்ளது, அது கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது பச்சையும் மஞ்சள் கலந்த குடமிளகா, அது கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஜீரகத்தூள் 1.5 டீஸ்பூன், பெப்பர் தூள் 1.5 டீஸ்பூன், சோயா சாஸ் 2 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து டொமேட்டோ சாஸ் 1.5 டீஸ்பூன், சிக்கன் வந்து நம்ம ஃப்ரை பண்ணதை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கொத்தமல்லி எல்லாம் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஸ்ப்ரிங் ஆனியன், வெங்காயத்தாள், இது தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கலாம். ரைஸ் வந்து 2 டம்ளர் அது வந்து வடித்து எடுத்து வச்சுருக்கேன்.
ஃபஸ்ட்டில் முட்டையை வந்து நம்ம கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஸ்க்ராம்பிள் பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் ஆயில் இருந்தால் போதும். ஓகே, முட்டை கொடுங்க. இதை அப்படியே நம்ம ஸ்க்ராம்பிள் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, முட்டை நல்லா ஸ்க்ராம்பிள் ஆயிடுச்சு. இப்போ அதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து ஆயில் வந்து 1.5 குடி கரண்டி ஊற்றிக்கலாம். 1 போதும் போதும். ஓகே, கொஞ்சம் எண்ணெய் சூடானதும் வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் வெங்காயத்தை வதக்கிக்கலாம். இந்த எண்ணெய் வெங்காயம் வந்து எண்ணெயில் வதங்கிட்டு இருக்கும் போதே பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் போடுறோம். இப்போ பாருங்க, இந்த வெங்காயத்தை கூட கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் போட்டு அதையும் சேர்த்து வதக்கிட்டு இருக்கோம். கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இப்போ வந்து குடமிளகாயை சேர்க்க போகிறோம். கலர்ஃபுல்லாக இருக்கும், அதுக்கு தான் 2 கலரில் எடுத்திருக்கேன் நான். பிள்ளைங்க சாப்பிடும் போது அந்த கலர்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு அட்ராக்ஷனாக இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கே சாப்பிடணும்னு தோணும். ஸோ அதனால தான் நான் அந்த கலர்ஃபுல்லாக 2 கலரில் நான் குடமிளகா வாங்கியிருக்கோம். கொஞ்ச நேரம் வேகட்டும். சீரக பொடி சேர்க்குறோம்.
அது கூடயே பெப்பர் பொடியும் சேர்த்துடலாம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் இதை நீங்கள் ஃப்ரை பண்ணுங்கள், இல்லாட்டி ஒரு மாதிரி தீஞ்சிரும். இப்போ பாருங்கள், இந்த நேரத்தில் வந்து நம்ம சால்ட் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். இப்போ வந்து இது கூட சோயா சாஸும் டொமேட்டோ சாஸும் சேர்த்துக்கிறோம். ஸ்லோ ஃபயர்லேயே இதை அப்படியே குக் பண்ணலாம். நல்ல ஒரு ஸ்மெல் வருது சோயா சாஸை சேர்த்த உடனே. அது தனியாக தெரியும் உங்களுக்கு. சோயா சாஸில் வந்து அந்த ஸ்மெல்லை வந்து உங்கள் டேஸ்ட்டை வந்து அப்படியே ஹைலைட் பண்ணி கொடுக்கும். அதனால் சோயா சாஸ் வந்து நீங்கள் நிறையா சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். ஆனால் அளவுக்கு மீறி சேர்க்காதீங்க. நாங்கள் சொல்கிற அதே அளவில் எல்லாத்தையும் சேருங்க, டேஸ்ட்டு உங்களுக்கு சூப்பராக வரும். இப்போ வந்து இதில் சிக்கன் சேர்த்துக்கலாம். ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அப்படியே அழகாக கலர் பாருங்க, என்ன கலராக இருக்குது பாருங்க. இப்போ பாருங்க, நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்க இந்த எக்கை வந்து ஸ்கிராம்பில் வந்து சேர்த்துக்கிறோம். ஈஸியாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம் இந்த சமையலை. எல்லாத்தையும் நீங்கள் முன்னாடியே எடுத்து வச்சுட்டீங்கன்னா கரெக்டாக நீங்கள் டக்கு டக்கு டக்குன்னு போட்டு நீங்கள் சட்டுன்னு செஞ்சிடலாம் அந்த சமையலை. ஓகே, மேக்ஸிமம் எல்லாம் முடிஞ்சிருச்சு வேலை. நீ ரைஸ் தான் சேர்க்கணும். ரைஸை சேர்த்தா சாப்பாடு ரெடி. அப்படி கொட்டிடுங்க. ரைஸில் முன்னாடியே நான் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். அதனால் உப்பை பார்த்துட்டு நீங்கள் கவனமாக செய்யுங்க, இல்லாட்டி உப்பு கூட போயிடும். இப்போ பாருங்கள், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. மேலே வந்து ஒரு அரை டீஸ்பூன் டு ஒரு டீஸ்பூன் உங்களுக்கு தேவையான அளவு பெப்பர் பொடியை சேர்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட வந்து நம்ம கட் பண்ணி சாப் பண்ணி வச்சிருக்கிற இந்த ஸ்ப்ரிங் ஆனியனும் மல்லி இலையும் நம்ம சேர்த்துக்கலாம்.
கிஃப்டிமா, இன்னைக்கு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சிருக்கேன் ஸ்பெஷலா, சாப்பிட்டு பாருங்க.
ஓகே சார். ஓகே, வெளில வாங்கி சாப்பிட்டதுக்கு இப்போ வீட்டில் சாப்பிட்ற ஒரு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்றேன். நல்லா ரொம்ப காரம் இல்லாம நல்லா சட்டிலான ஒரு ஃப்ரைட் ரைஸ். ஒரு வீட்டில் நம்ம ஃப்ரைட் ரைஸ் செஞ்சா அப்படி செய்வோம், அந்த மாதிரி இருக்குதா, நல்லா இருக்கு.
ஓகே ஓகே ஓகே.
எல்லாருக்குமே வீட்டில் எல்லாரும் சாப்பிடலாம்.
ஆமா,
வெளில வாங்கி சாப்பிட ஒத்துக்காதவங்க வீட்டில் இதை செஞ்சு சாப்பிடலாம்.
வயிற்றுக்கு ஒத்துக்காத சில பேருக்கு வெளில சாப்பிட்டா இது நம்ம வீட்டுல செய்யும் போது நல்லா இருக்கும்.
ஆமா, செஞ்சு சாப்பிடலாம். ஆமா.
சிக்கன் எப்படி இருக்கு? சிக்கன் சாப்பிட்டு பாருங்க.
நல்லா இருக்கு. சிக்கன் நல்லா இருக்கு. எனக்கு இந்த பீஸை விட எனக்கு இதுல இருக்க பீஸ் தான் வந்துட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா ஜூஸியா இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எப்படி இருந்துச்சு எங்களுடைய ரெசிபி சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்? என் மாப்பிள்ளை சாப்பிட்டு பார்த்தா நல்லா இருக்குன்னு சொன்னார். நீங்களும் நாங்கள் சொன்ன அதே அளவில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா வரும். ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கொஞ்சம் தயவுசெய்து எங்கள் வீடியோவில் சொன்னீங்கன்னா எங்களுக்கு அதை சரி பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும், வசதியாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் எனக்கு எங்களுக்கு தேவை. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்க எங்களுக்கு. Thanks for வாட்சிங்.
Thank you.
Thank you.